ஹலோ, குட் மார்னிங் அன்பு உறவுகளே. அம்மா வந்து இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் வந்து மட்டன் வாங்கிட்டு வந்துருக்குறேன். ஒரு கிலோ மட்டன் இந்த வேவுது பார்த்தீங்களா? இப்போ மட்டன் குழம்பு வச்சுட்டு இட்லி ஊற்ற போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அம்மா மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறேன். இட்லி ஊற்ற போகிறேன். வாங்க. இப்போ அம்மா சிம்பிளாக தான் செய்வேன். என்னென்ன போடுறேன்றதை பாருங்கள். இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், அதை போட்டு வறுத்துக்கணும். கொஞ்சம் டக்கு டக்குன்னு செஞ்சிருவேன். ஈஸியாக நல்லா தான் உங்களுக்கு மெத்தட் தான் உங்களுக்கு காட்டுவேன். இப்போ சோம்பு பட்டை இது வறுத்தாச்சு. இதை எடுத்து போய் வச்சுட்டு இஞ்சி பூண்டு மற்றதெல்லாம் வறுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டா நல்லது. இது பாருங்க, ஒரு அரை முடி தேங்காய், இது பாருங்க, இஞ்சியும் பூண்டும் தேவைக்கேற்ப. இப்போ இதை கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தேங்காவை இது போல் கொஞ்சம் வதக்கி அரைச்சோம்னா குழம்பு வந்து கெட்டு போகாது, கொஞ்சம் டேஸ்டாகவும் இருக்கும். அதனால அம்மா கொஞ்சம் வறுத்துக்கிறேன். இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் கடாயில். அதில் வந்து மூணு பச்சை மிளகாய் போடுறேன், பெரிய வெங்காயம் ஒரு நாலு நாலு தக்காளி. இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம இந்த தேங்காய், இந்த சோம்பு, பட்டை மசாலாவும் நல்லா இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம அரிசியாக அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ அந்த பக்கம் மட்டன் வேகுது. இங்கே தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் எல்லாம் மசாலா அரைச்சிக்கலாம். இந்த முந்திரியை அது கூடவே போட்டு அரைச்சின்னு வந்துடுறாம்மா. இப்போ தேங்காய் மசிஞ்சிச்சு. இது கூடவே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அதையும் போட்டு நைஸாக பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். மட்டனுங்க, அதனால மூணு விசில் வச்சுருக்கிறேன். வெந்ததுக்கப்புறம் எப்படி இது பார்த்துக்கின்னு நம்ம மட்டன் குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ மட்டன் நல்லா வெந்துடுச்சு, இறக்கி வச்சிடலாம். நம்ம குழம்பை தாளித்து அந்த குக்கரில் ஊற்றிக்கலாம். சிம்பிளாக தான் தாளிப்பேன், நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு கிலோ மட்டன் குழம்புக்கு இந்த மாதிரி ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கிறேன் எண்ணெய். நல்லா எண்ணெய் காயட்டும்.
நம்ம சோம்பு ஏற்கனவே போட்டிருக்கிறோம். இப்போ தாளிப்புக்கு அது பாருங்க, சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை. எண்ணெய் காஞ்சோன்னே அதில் போட்டுக்கணும். எண்ணெய் காஞ்சிச்சு, இப்போ இதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூட காய் போடுறதுன்னா முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எது வேணாலும் போடலாம். நான் இட்லிக்கு தானே, அதனால் சும்மா தான் வெறும் கறி குழம்பு தான் வைக்க போகிறேன். ஒரு பதினஞ்சு நாட்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்து உருவி வச்சுக்கிறேன். அதில் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், தேங்காய், வெங்காயம், தக்காளி, அந்த மசாலா காமிச்ச பார்த்தீங்கன்னா எல்லாம் மெசிஞ்சு போச்சு. இப்போ இதை வந்து இதில் ஊற்றிடலாம். நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கின உடனே நம்ம கறியில் எடுத்து ஊற்றிக்கலாம். அப்புறம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ கறி மசாலா போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். நீங்கள் தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போடுங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போடுங்க. நம்ம உப்பு போடலை இது வரைக்கும். இட்லியில் உப்பு போடுவோம், அந்த உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. கறி மசாலா, மட்டன் மசாலா இப்போ நல்லா கலரி விட்டோம்னா அந்த மசாலாலாம் அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். போயிடுச்சுன்னா கறியை எடுத்து அதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம அந்த ஜாரை கழுவி குழம்பு உங்களுக்கு எவ்வளோ திக்கு வேணுமோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஊற்றிக்கணும். புரியுதுங்களா? இப்போ இந்த குழம்பை தூக்கி நம்ம இந்த குக்கரில் ஊற்ற போகிறோம். ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா சூப்பரான கறி குழம்பு ரெடி. இப்போ குழம்பு வந்து இந்த பாருங்க நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். இப்போ குழம்பு எடுத்து அந்த பக்கம் போட்டுட்டு நம்ம இட்லி ஊற்றிக்குவோம் இந்த பக்கம். இப்போ குழம்பு அந்த பக்கம் போட்டாச்சு. இட்லி பாத்திரம் போட்டுக்கிறேன். இப்போ இந்த பாருங்க, இந்த இட்லி ஊற்றிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாங்க எடுப்போம் இதை. என் பிள்ளைங்க பொண்ணுங்கெல்லாம் வருவாங்க, அதனால பெரிய பாத்திரமா வச்சு சுடுறேன் இன்னைக்கு. இப்போ பாருங்க, இட்லி ஊற்றியாச்சு. மூணு தட்டுலேயும் ஒம்பது ஒம்பது இட்லி ஒரு த ஒரு குழி ஒரு தட்டுக்கு மூணு இது ஊற்றியாச்சு. இப்போ இட்லி தட்டு மூடிடுவோம். நல்லா வேகட்டும். வெந்ததும் கறி குழம்பு இட்லி ரெடி. வாங்க பிள்ளைங்களா, இட்லி வெந்துச்சு.
இப்படி ஒட்டாது வச்சு பார்த்தோம்னா ஒட்டலை. அப்போ இட்லி வெந்துச்சு. இட்லி வந்து எடுத்துக்கலாம். வாங்க உறவுகளே, தீபாவளி ஸ்பெஷல் மட்டன் க கறி குழம்பு இட்லி. இப்போ இது வந்து காக்கா கோசரம் வைக்க போகிறோம். அதனால் வச்சுட்டு தான் நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். ஓகே உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய். அனைத்து உறவுகளுக்கும் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். Thank you செல்லங்களா. பாய்.